ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் MS civil engineer Salman. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சைட்டுக்கு CCTV கேமரா தேவைப்படுது. அதனால நம்ம நிஷாத் பாயை பார்க்க வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க.
பாய், நம்ம சைட்டுக்கு பாத்தீங்கன்னா CCTV கேமரா தேவைப்படுது.
சரிங்க.
அதனால உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்க. நம்ம வந்து CCTV கேமரா, RO, GPS எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
கடந்த 5 வருஷமா திருவண்ணாமலையில பண்ணிட்டு இருக்கோம் பாய். நம்ம கடை எங்க இருக்குன்னா திருவண்ணாமலையில மல்லூர்பேட்டை ரோடு, மாரியம்மன் தெரு, 10th ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகே
சர்க்கார் ஜன்னத் மஹால் அந்த காம்ப்ளெக்ஸ்ல நம்மளது கடை இருக்குது. வாங்க, நம்ம CCTV, RO, GPS எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
CCTV கேமரா பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாய்.
வாங்க பாய், நம்ம டீம் நம்ம ஜாவித் இருக்காரு, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ஷாப் வந்து 5 வருஷம் ஆகுறதுனால நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்டான ஆஃபர்ஸ் எது இருக்கோ பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓகே,
வாங்க.
ஓகேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கம் இஸ்லாம் பாய்.
பாய், உங்க பேர் பாய்?
ஜாவித் பாய்.
பாய், இங்க இருக்கிற கேமராவை பத்தி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாய்.
வாங்க பாய், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாய். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிராண்ட்ஸ் பண்ணிட்டுருக்கோம். மேஜராக பார்த்தீங்கன்னா ஹிக்விஷன் பண்ணிட்டுருக்கோம், தவா பண்ணிட்டுருக்கோம், அமா பண்ணிட்டுருக்கோம், சிபி ப்ளஸ் பண்ணிட்டுருக்கோம். நம்மள்ட்ட கேமரா வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. அனலாக் கேமரா இருக்குது, ஐபி கேமரா இருக்குது, சோலார் கேமரா இருக்குது, 4G camera இருக்குது, அப்புறம் வந்து சோலார் கேமரா, PTZ camera, அது மாதிரி நிறைய கேமரா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஹிக்விஷனில் ஐபி கேமரா. இது வந்து டூம் வந்து இன்டோர் சொல்லுவாங்க, புல்லட் வந்து அவுட்டோர் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தவா பிராண்டில் இருக்க ஐபி கேமரா. இதில் வந்து நைட் விஷனும் இருக்குது, பில்டு மைக்கும் இருக்குது, இதுமாரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து 2 MBலேருந்து 8 MB வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அனலாக் கேமரான்னு சொல்லுவாங்க. அனலாக் கேமரா 2 MBலேருந்து 8 MB வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. இதுலேயும் வந்து கலர் நைட் விஷனும் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டும் இருக்குது, இன்பில்ட் மைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இக்விஷனில் PTZ கேமரான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஃபோனில் கூட ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 360 டிகிரி வரைக்கும் ரொட்டேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கேமரான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வந்து 2000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. பிடி கேமரா இது வந்து அவுட்டோர் யூஸ் பண்ணுவாங்க. 360 டிகிரி ரொட்டேஷன் கேமராவே.
இது நைட் விஷன்லேயே கலராக தெரியும் பை. இது வந்து பில்டு மைக் பில்டு கேமரா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பவர் சோர்ஸ் இல்லாத இடத்துல வந்து இது வந்து சோலார் பேனல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தட் கேமரா இது எனக்கு நிறைய யூஸ் பண்ணுறது. இப்போ ரீசெண்டாகவும் போட்டிருக்கோம். Fast moving by.
பாய், பின்னாடி என்ன பாய் இருக்கு?
பை, இதெல்லாம் வந்து கேமராவோட இன்ஸ்டாலேஷன் ஆக்சசரிஸ். பை, என்னென்னு பார்த்தீங்கன்னா பிவிசி பாக்ஸ் இருக்கு நம்மள்ட்ட, வால்மவுண்ட் ஸ்டாண்ட் இருக்கு, டிசி பின் இருக்கு, பிஎன்சி பின் அதெல்லாம் எல்லாமே இருக்கு பை.
பாய், பாய் ஏதோ ஆஃபர் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு, என்னதுங்க?
ஆமாம், ஆமாங்க. ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இதான் பை. என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 சேனல் டிவிஆர் ஒன்று பை, 4 சேனல் எஸ்எம்பிஎஸ் ஒன்று, 2 பிவிசி பாக்ஸ் ரெண்டு கொடுத்துருவோம். அப்புறம் வந்து புல்லட் கேமரா ஒன்று, டூம் கேமரா ஒன்று, 500 GB hard disk, BNC pin, DC pin எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,500 வருது. இப்போ பாய் சொன்ன ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,500 ருபீஸ் ஆஃபர் வருது.
ஓகே, நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு
உங்கள் சேனல் பார்த்துட்டு வர்றதுக்கு ஆஃபர் வந்து நம்ம வந்து மோடம் ஒன்று, 5G modem ஒன்று ஃப்ரீயாக தரோம்.
பார்த்துக்கோங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து வாங்குறவங்களுக்கு 5G
subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வந்து பார்க்குறவங்க இந்த கிட்லாம் வாங்குறவங்களுக்கு இந்த 4G modem router free.
modem 4 camera தேவை பாய். 4 கேமராக்கு என்ன பாய் ஆஃபர் இருக்கு?
நாலு கேமரா இருக்குங்களா? 4 கேமரா கிட்டு பை ஆக்சசரிஸ் எல்லாமே சேர்த்து வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,500 வருது. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,500 பை.
வீட்டில் இன்டர்நெட் இருக்கு பாய், எனக்கு 4G device தேவைப்படாது பாய்.
சரிங்க பை, 4G device உங்களுக்கு தேவைப்படணும், நாங்கள் மானிட்டர் ஃப்ரீயாக தரோம் பை. இந்த 4 சேனல் டிவிஆர் கிட்டு கேமரா வாங்குறவங்களுக்கு மட்டும் பயோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். எங்கள் வீடியோ லைக் பண்ணிட்டு வரவங்களுக்கு மோடம் தேவையில்லைன்னா மானிட்டர் ஃப்ரீயாக தரோம்.
CCTV கேமராவை பற்றி நம்ம நேரம் பார்த்தோம். இப்போ RO சிஸ்டத்தை பற்றி கேட்கலாம் பாய். RO சிஸ்டத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாய்.
RO பியூரிஃபைங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஹோல்டருக்கும் இருக்குது, கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணுறோம் பை. எல்லா மாடலுக்கும் நம்ம ஒரு ஒரு மாடலாக பார்த்துருக்கோம்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா அக்வா மார்ஸ். அக்வா மார்ஸ்ல 7 ஸ்டேஜ் ஃபில்டர் நம்ம ஃபில்டர் ஆகி வருது. இது வந்து டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 7 லிட்டர்ஸ்.
பாய், இப்போ CCTVக்கு மட்டும் தான் ஆஃபரா இல்லை ROக்கு ஆஃபர் இருக்குங்க பாய்?
ஆர்ஓக்கும் ஆஃபர் நம்ம தரோம். ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்காக RO ஆஃபர் வந்து இந்த ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 8,000 பை. நம்ம ஆனுவல் அந்த ஆஃபருக்காக 6,499 தரோம்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா அக்வா ஜார் சொல்லுவாங்க. அக்வா ஜார்ல 8 ஸ்டேஜ் ஆஃப் ஃபில்டர் ஆகி வருது. இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 11 லிட்டர்ஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,000 பை. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,499. இது பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் 2.0 இப்போ நியூவாக லான்ச் ஆனது, நியூ இயர்க்காக லான்ச் ஆன மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா டேங்க் கெப்பாசிட்டி வந்து 9 லிட்டர்ஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,000, ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,999 மட்டுமே. இதுல வந்து நிறைய இது ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஜூம் பண்ணி காட்டுங்க. பார்த்தீங்கன்னா டேங்க் எம்டி காட்டும், டேங்க் ஃபுல்லானா அது இண்டிகேட்டர் காட்டும். இதுமாரி நிறைய நிறைய ஃபியூச்சர்ஸ் இதில் இருக்கு.
பாய், இப்போ பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாதுங்களா?
இல்லை பே, அது எதுவும் ஆகாது. அது வந்து ஃபுட் கிரேடட் அப்ரூவல் வாங்கின டேங்க்கு, அதனால இதில் நமக்கு எதுவும் ஆகும்.
ஓகேங்க.
அப்படி போயிடும். பை, இது வந்து பார்த்தீங்கன்னா டால்ஃபின் கோல்ட் பிளஸ். இதோட ஸ்டேஜ் 5 ஸ்டேஜ் ஃபில்டர் ஆகி வரும். இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10 லிட்டர்ஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 6500. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வந்து 4999 மட்டும் தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ அரைவ் அந்த மிஷின் வந்து இது பேர் வந்து அக்வா 2090. இதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து 10 litres, 7 stage of filter ஆகி வருது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9000. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7500. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்வா க்ளோரி பெரிய மிஷின். இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 14 லிட்டர்ஸ். இதோட ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னா 8 ஸ்டேஜ் ஆஃப் வாட்டர் பியூரிஃபை ஆகி வருது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,500. இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வந்து 8500 தரும். இப்போ நம்மள்ட்ட RO மிஷின் பார்த்தீங்கன்னா 4499 வந்து கிடைக்குது. பை, நம்மள்ட்டே பார்த்தீங்கன்னா எல்லா RO ஆக்சசரிஸ் தான் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஆஃபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 7 வரைக்கும் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ சொன்ன ஆஃபர்ஸில் வந்து என்னென்ன ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா cover plus stand plus installation, இது மூணுமே அந்த ஆஃபர்ஸ்லேயே அடங்கிடும். நம்ம வந்து எந்த கண்டிஷனாக இருந்தாலும் நம்ம RO வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பெஸ்ட் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. தேவையானவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஷாப்போட கான்டாக்ட் டீட்டெயில், லொகேஷன் லிங்க் கொடுக்குறேன். தேவையானவங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம MS civil engineering YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.